ஞாயிற்றுக்கிழமை முதல் பிலிப்பைன்ஸை தாக்கிய கால்மேகி சூறாவளியால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 188-ஆக உயர்ந்துள்ளது. மேலும் 135 பேர் காணாமல் போயிருப்பதாக அந்நாட்டின் தேசிய பேரிடர் அபாய குறைப்பு மற்றும் நிர்வகிப்பு மன்றம் வெள்ளிக்கிழமை தெரிவித்துள்ளது. கால்மேகி சூறாவளியால் ஏற்பட்ட பேரழிவு மற்றும் கடும் சூறாவளி ஏற்படுவதற்கான சாத்தியம் இருப்பதால் அதன் தாக்கத்திற்கு தயாராகும் வகையில் பிலிப்பைன்ஸ் அதிபர் ஃபெர்டினன் ரொமுல்டஸ் தேசிய பேரிடர் நிலையை அறிவித்ததாக உள்ளூர் ஊடகங்கள் வியாழக்கிழமை செய்தி வெளியிட்டுள்ளன. செவ்வாய்க்கிழமை பிலிப்பைன்ஸில் கால்மெகி சூறாவளி கரையை கடந்தது. இதனால் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதோடு வீடுகள் கூரை வரை மூழ்கின. கார்கள் வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்ட வேளையில் ஆயிரக்கணக்கான கிராமவாசிகள் இடம்பெயர்ந்தனர். இந்த சூறாவளியால் பெய்த கனமழையை தொடர்ந்து நாடு முழுவதும் 123 பகுதிகளில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. 9,500க்கும் மேற்பட்ட வீடுகளும் மருத்துவமனைகள் மற்றும் பள்ளிகள் உட்பட 81 பொது வசதிகளும் சேதமடைந்தன. இதனிடையே பிலிப்பைன்ஸில் அண்மைய ஆண்டுகளில் வெள்ள கட்டுப்பாட்டு திட்டங்களுக்காக பல்லாயிரக்கணக்கான நிதி செலவிடப்பட்டிருந்தது. ஆனால் கால்மேகி சூறாவளியால் 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தது, 21 லட்சம் பேருக்கும் மேல் பாதிக்கப்பட்டது அந்த முதலீட்டின் பயனில் சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. வெள்ளம் ஏற்பட்ட பகுதிகளில் உள்ள பலர் அரசாங்கம் ஒதுக்கிய வெள்ள கட்டுப்பாட்டு நிதி சரியாகவும் புத்திசாலித்தனமாகவும் பயன்படுத்தப்பட்டதா என்ற சந்தேகத்திலும் உள்ளனர். செபுவில் மட்டும் 2022 முதல் 2025ஆம் ஆண்டு வரையில் சுமார் 44 கோடியே 10 லட்சம் அமெரிக்க டாலர்கள் மதிப்புள்ள 400க்கும் மேற்பட்ட வெள்ள பாதுகாப்பு திட்டங்கள் தொடங்கப்பட்டன. இந்நிலையில் மோசமான வெள்ள தடுப்பு நிலைக்கு பொறுப்பானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை DPWH-இன் செயலாளர் வின்ஸ் டைசன் தெரிவித்துள்ளார்.